எதுக்கு ஐயப்பனை பார்க்க போறோம்? இந்த விஷயங்கள்லாம் குருமார்கள் வந்து சொல்றாங்க. நம்ம பாட்டு படிக்கிறோம், ஆடுறோம், எல்லாம் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறோம், எல்லாமே சந்தோஷம் தான், அது ஒண்ணும் இல்லை. ஏன் முதல்ல சனிக்கிழமை பஜனை வைக்கிறாங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதுல இருந்து நம்ம சொல்லலாம், நான் குருவோடைய ஆசீர்வாதத்தோட சொல்லலாம்னு நினைக்கிறேன். சனிக்கிழமை ஏன் ஐயப்ப பக்தர்லாம் சனிக்கிழமை ஏன் பஜனை வைக்கிறாங்கன்னா, ஐயப்பனுடைய அவதாரம் எடுத்தது பங்குனி மாசம் உத்தர நட்சத்திரத்துல சனிக்கிழமை பஞ்சமி திதியில விருச்சிக லக்கணத்துல ஐயப்பன் பிறந்திருக்காரு. சோ அதனாலதான் இன்னைக்கு பிறந்திருக்காரு. சனிக்கிழமை நம்ம பஜனையை வந்து கன்னிகளை ஏன் வைக்கணும்னா, கன்னிகர் அன்னதான பிரியர், அன்னதானம் வந்து கன்னிகளுக்கு கொடுத்து கன்னியை கழிச்சு ஐயப்பன் மலையை கூட்டு போறாங்கன்னா நம்ம சனிக்கிழமை அந்த அவதாரம் வைக்கிறோம். பூலோகத்துல ஐயப்பன் பிறந்த உடனே இன்னைக்கெல்லாம் அவர் தத்துவ முசியா இருக்காரு. ஐயப்பன் கோயிலுக்கு நீங்க போனீங்கன்னா எல்லா கோயிலையும் முருகன் அருள், பழனி முருகன் அருள், அந்த அருள் இருக்கும். ஐயப்பன் கோயிலுக்கு மட்டும் மேல போனீங்கன்னா தத்துவமசி அப்படின்னு இருக்கும். அதுதான் அந்த ஐயப்பனுடைய தாரக மந்திரம். தவம் இருந்து போனா மட்டும்தான் அவனை பார்க்க முடியும். தவம் இருந்து போனா மட்டும்தான் அவனை நெருங்க முடியும். 41 நாள் ஒரு மண்டலம் விரதம் இருக்கும்போது நம்ம உடல் உள்ள ஹார்மோன்லாம் மாறி ஐயப்பனையே நினைத்து காலையும் மாலையும் பூஜை செய்திருக்கும் போது அவர் வந்து தத்துவமசியா அங்க இருக்காரு. எப்படி இருக்காருன்னா இங்க பாருங்க, 3 விரலை இப்படி வச்சுட்டு இருப்பாரு. ஒண்ணு மாயை, இன்னொன்னு வந்து தான் ஆணவம், இன்னொன்னு வந்து கர்மா. இந்த மூணையும் விட்டுட்டு நீங்க ஜீவாத்மாவை நீங்க பரமாத்மா ஐயப்பன் வந்து நீங்க சரணடையும் போது ஐயப்பன் நீங்க கேட்டதையும் கொடுப்பாரு, கேட்காததையும் கொடுப்பாரு. அப்படிப்பட்ட மிகப்பெரிய கலியுகத்திலே கண்கண்ட கடவுள் ஐயப்பன். உலகத்துல எந்த கோயிலுக்குனாலும் நீங்க போலாம், அந்த கோவில்னா துணைக்கு ஒரு கோவிலோட இருப்பாங்க. ஆனா ஐயப்பன் கோயில்ல மட்டும்தான் உலகத்திலே கலியுகத்திலே கண்கண்ட கடவுள் ஐயப்பன் ஒருத்தர் மட்டும்தான் உலகத்திலே தத்துவ ரீதியாக பக்கத்துல எந்த ஒரு ஆயுதமும் கிடையாது. அவருக்கு ஒரே ஒரு ஆயுதம் என்ன ஆயுதம்னா தவ ஆயுதம் மட்டும்தான். அந்த தவ ஆயுதத்தை வச்சுட்டு ஏகபத்தினி விரதம் இருந்து பாருங்க, இந்த விரதத்துல இருப்பார். பக்கத்துல எந்த ஒரு இதுவும் கிடையாது. இது வந்து ஐயப்பன் வந்து அவதாரம் எருமேலியில மகிழ்ச்சியை வதம் பண்ணி அங்க வந்து அழுதா நதியில வந்து ஆட்டம் ஆடி அப்போ புலியில வந்து தன்னுடைய பந்தளத்தை நோக்கி புறப்படும் போது உள்ள இந்த சிலை, இந்த ஐயப்பனுடைய சிலை. ஆனா அவரே சபரிமலையில வந்து ஐயப்பன் வந்து தவக்கோலத்துலதான் இருக்காரு. அதனாலதான் அவளை தர்மசாஸ்தான்னு சொல்லி சிவனும் விஷ்ணுவும் பேர் வைக்கிறாங்க. பிரம்மன்ட்ட போய் கேட்கறாங்க, நாங்க வந்து தர்மசாஸ்தான்னு பேர் வச்சுட்டோம், இந்த உலகத்துல மகிஷாசுரனுடைய தங்கை தான் மகிஷி. அந்த மகிஷியை வதம் பண்ணி அவர் வந்து பூர்ண ஜென்ம புண்ணியத்தை எடுக்கிறாரு. அப்போ பிரம்மன் அவருக்கு என்ன பேர் வைக்கிறாருன்னா, அவருக்கு வந்து பிரம்மன் வந்து வச்ச பேரு பூதநாதன். பூதநாத சதானந்தா அப்படின்னு பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரட்சரட்ச மகாபாபு சாஸ்திரே துப்பியம் நமோ நமகன் ஏன் சொல்றேன். பூதநாதர் அப்படின்னா நீலம், நீர், காத்து, மெய், உடல், ஐந்து பூதங்களும் அடக்கி ஆளுகின்றவன் அவன். அதனாலதான் அவனுக்கு வந்து பூதநாதன் பேர் வச்சிருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த ஐயப்பனை பந்தளத்திலே கண்டெடுத்த அந்த ராஜசேகர பாண்டியன் அந்த பாலா பொம்மையின் பாலா பாட்டை சாமி கையால கேட்கணும் தான் இன்னைக்கு நான் வந்தேன். அவர் வருவாரு. இப்ப விநாயகர் பாட்டு தான் போயிட்டு இருக்கு. அதனால சாமியோட அதனால இப்போ இங்க முருக பக்தர் எல்லாம் வந்திருக்காங்க. இந்த பூஜையில கலந்துக்கிறதுக்கு நான் வந்து புண்ணியம் பண்ணிருக்கிறோம். இருந்தாலும் இப்போ இருப்பார் முருகன் சுவாமியே.
ஐயப்பா.
பச்சைமயில் வாகனனே சிவபால சுப்பிரமணிய தேவா, என் இசையெல்லாம் உந்தன் வைத்தேன் முருகா, எல்லளவும் மையமில்லையே. கொஞ்சம் மொழியானாலும் முருகா கொஞ்சி கொஞ்சி பாடிடுவே. இங்கு சர்ச்சையெல்லாம் மறைந்ததப்பா, எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. கொள்ளமது பழந்தனிலே முருகா பாயும் தன்னை போல நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய், எந்தன் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. தஞ்சமதில் கோவில் அமைத்த அதிலே நீ கொஞ்சி கொஞ்சி கொஞ்சிடவா முருகா, தேவர் கோடி மயில் வீரா. அலைகடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகமே, நீ அலையா மனம் தந்தாய், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம்.
அனைவரையும் அரவணைக்கும் வல்லவரே, அண்டினார் அனைவரையும் அரவணைக்கும் வல்லவரே, அழகிரிநாதரையும் உன் புகழை பாட வைத்தார். எத்தனையோ தெய்வம் இருந்தாலும் இதற்கு ஏழைகளுக்கு அருள் புரியும் தோரணமலை ஆண்டவனே, ஏழைகளுக்கு அருள் புரியும்.
உன்னை போல் தெய்வம் உண்டோ தோரணம் உண்டோ தோரணமலை மீதினிலே. ஈஸ்வரன் நெற்றி கண்ணில் அவதரித்த வேல் முருகா, ஈஸ்வரன் நெற்றி கண்ணில் அவதரித்த வேல் முருகா.
தங்கத்தமிழ்நாட்டிலே தென்காசி மாவட்டத்திலே, தங்கத்தமிழ்நாட்டிலே தென்காசி மாவட்டத்திலே, தென்பொதிகை மலைதனிலே தெய்வமே நீங்க. அறுபடை வீடு கொண்டாய், ஆர்ப்பரித்து எழுந்து நின்றாய், ஏழாவது படை வீடாய்
அமர்ந்தாய். உன்னை போல் தெய்வம் உண்டோ தோரணமலை மீதினிலே, உன்னை போல் தெய்வம் உண்டோ தோரணமலை மீதினிலே. ஈஸ்வரன் நெற்றி கண்ணில் அவதரித்த வேல் முருகா, ஈஸ்வரன் நெற்றி கண்ணில் அவதரித்த வேல் முருகா.
முத்துமலை முகத்தினிலே முதியவர் கனவினிலே, முத்துமலை முகத்தினிலே முதியவர் கனவினிலே நீ தந்த காட்சி இங்கு நிஜமாகி போனதையா. ஆதி நாராயணன் பேர் கொண்ட வள்ளலவர் தொடங்கி வைத்த திருப்பணியும் மலை போல உயர்ந்ததையா, தொடங்கி வைத்த திருப்பணியும் மலை போல உயர்ந்ததையா.
உன்னை போல் தெய்வம் உண்டோ தோரணமலை மீதினிலே, உன்னை போல் தெய்வம் உண்டோ தோரணமலை மீதினிலே. ஈஸ்வரன் நெற்றி கண்ணில் அவதரித்த வேல் முருகா, ஈஸ்வரன் நெற்றி கண்ணில் அவதரித்த வேல் முருகா.
நீ இன்றி எதுவும் இல்லை, உனக்கு இணை ஏதும் இல்லை. நீ இன்றி எதுவும் இல்லை, உனக்கு இணை ஏதும் இல்லை. ஈஸ்வரன் நெற்றி கண்ணில் அவதரித்த வேல் முருகா.
மலை மீதினிலே உன்னை போல் தெய்வம் உண்டோ தோரணமலை மீதினிலே. ஈஸ்வரன் நெற்றி கண்ணில் அவதரித்த வேல் முருகா, ஈஸ்வரன் நெற்றி கண்ணில் அவதரித்த வேல் முருகா.
ஹரிஹரோ ஓ முருகன செந்தில் முதல்வன் முருகன பாத்தீங்களா? முருகன பாத்தீங்களா? தோரணமல காட்டுக்குள்ள மலை இருக்கும் முருகன பாத்தீங்களா? நம்ம தோரணமல காட்டுக்குள்ள
முருகனை பாத்தீங்களா? தோரணமலை காட்டுக்குள்ளே.
முருகனை பாத்தீங்களா? தோரணமலை காட்டுக்குள்ளே ஆனமலை இருக்கும் முருகனை பாத்தீங்களா? தோரணமலை காட்டுக்குள்ளே
தென்போதிகை மலைதனிலே தென்றல் காற்று வீசி வர, தென்போதி காற்று வீசி வர, தேரோடும் இந்த தோரண மலையில் வந்து நின்ற சின்ன புள்ள சின்ன புள்ள புள்ள. மத்தியான வேளையில அங்கே மயில் வந்து ஆடுதுங்க. மத்தியான வேளையில அங்கே மயில்கள் வந்து ஆடுதுங்க. மனசார எண்ணி வந்தவர்கெல்லாம் வந்த வினை தீர்ப்பாருங்க. அவர் வந்த வினை தீர்ப்பாருங்க.
முருகனை பாத்தீங்களா? தோரணமலை காட்டுக்குள்ளே முருகனை பாத்தீங்களா? தோரணமலை காட்டுக்குள்ளே ஆனமலை இருக்கும் முருகனை பாத்தீங்களா? தோரணமலை காட்டுக்குள்ளே
குற்றால சாரல் வீசும் குலுக்க மலை ஓரத்தில குடிகொண்டிருக்கும் குமரனத்தான் குடை வீடு வந்து வந்து பாரு வந்து பாரு பாரு. தலைவாழையிலை போடுங்க, அங்கே தேங்காய் பழம் எடுத்து வைங்க. தலைவாழையிலை போடுங்க, அங்கே தேங்காய் பழம் எடுத்து வைங்க. வாங்காத காய் உடைத்து தானே அர்ச்சனை ஒண்ணு செய்து வாங்க, அவன் அருளாசி கிடைக்குமுங்க.
தோரணமலை காட்டுக்குள்ளே முருகனை பாத்தீங்களா? அந்த தோரணமலை காட்டுக்குள்ளே ஆனமலை
அந்த
காட்டுக்குள்ளே முருகனை பாத்தீங்களா? தோரணமலை காட்டுக்குள்ளே
பச்சை பிள்ளை போல் அவர் வந்து நிற்க, பச்சை மயிந்து நிற்க, பச்சை மயிலும் அவர் கூட நிற்க, புது பொண்ணு வள்ளி தெய்வானை வந்து நெஞ்சோடு அல்ல.
தைப்பூச திருநாளில திரு கல்யாணம் நடக்கும் அங்க. தைப்பூச திருநாளில திரு கல்யாணம் நடக்கும் அங்க. கல்யாணம் வாங்க அடிவாரம் காண தோரண மலைக்கு வாருங்களே, நம்ம தோரண மலைக்கு வாருங்களே. முருகனை பாத்தீங்களா நம்ம தோரணமலை காட்டுக்குள்ளே? முருகனை பாத்தீங்களா நம்ம தோரணமலை காட்டுக்குள்ளே? ஆனமலை மேலே இருக்கும் முருகனை பாத்தீங்களா?
சாமி ஓம் சாமி
சுவாமி
சரணமையப்பா.
சிங்கம் தமிழ்நாட்டு தங்கம் தனிகமல சிங்கம். திருச்செந்தூர் தேசத்தில், திருச்செந்தூர் தேசத்தில செந்தில்நாதன் கோவிலில மத்தியான பூஜை அங்க மக்கள் வெள்ளம் கூட, மத்தியான பூஜை அங்க
தமிழ்நாட்டு தங்கம் அவன் தனிகமல சிங்கம். தமிழ்நாட்டு தங்கம் அவன் தனிகமல சிங்கம்.
கடற்கரை ஓரத்தில கந்தபுரம் கோவிலில, கடற்கரை ஓரத்தில கந்தபுரம் கோவிலில அறுபடையாண்டா அந்த அசுரனையும் அழித்தார், அறுபடையும் ஆண்டா அந்த அசுரனையும் அழித்தார்.
தங்கமையா தெய்வலோக சிங்கமையா, திருச்செந்தூர் தங்கமையா தெய்வலோக சிங்கமையா. தமிழ்நாட்டு தங்கம் அவன் தனிகமல சிங்கம். தமிழ்நாட்டு தங்கம் அவன் தனிகமல சிங்கம்.
மருதமல தேசத்தில மகேஸ்வரன் கோவிலில, மருதமல தேசத்தில பூஜை அந்த மக்கள் வெள்ளம் கூட.
திருச்செந்தூர் தங்கமையா தெய்வலோக சிங்கமையா, திருச்செந்தூர் தங்கமையா தெய்வலோக சிங்கமையா. தமிழ்நாட்டு தங்கம் அவன் தனிகமல சிங்கம். தமிழ்நாட்டு தங்கம் அவன் தனிகமல சிங்கம்.
பார்வதியால் பெற்றெடுத்த பாலகனா முருகனவன், பார்வதியால் பெற்றெடுத்த பாலகனா முருகனவன், பழத்தின் காரணமாய் பழனி மலை சென்றானவன், பழத்தின் காரணமாய் பழனி மலை சென்றானவன். திருச்செந்தூர்
திருச்செந்தூர் தங்கமையா தெய்வலோக சிங்கமையா மல சிங்கம் தமிழ்நாட்டு தங்கம் அவன் தணிகை மல சிங்கம்.
பஜனை செய்யலாம், பாடி மகிழலாம், முருகனை பாடலாம், பள்ளிகள் பாடலாம், பாடலாம், வீரபாண்டியன் பாடலாம். நயிலையில் அமர்ந்திருந்து நயிலையில் அவன் கரைந்த லீலையும் நினைந்திருக்க வாருமே. வேல் முருகா, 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 வேல் வேல் முருகா, வேல் முருகா, வேல் முருகா, வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் முருகா. வேலனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, அப்பனுக்கு அரோகரா, பாலனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா. வேல் முருகா, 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 வேல். உள்ளத்திலே இன்ப வெள்ளத்திலே முருகன் தவழ்ந்து வரும் பாலனானவன், தவழ்ந்து வரும் பாலனான். அவன் வள்ளி கொடுத்த துணை வள்ளிக்கு சென்ற மணவாளனானவன், வள்ளிக்கு சென்ற மணவாளனான். சொல்லுங்கோ வேல் முருகா, வேல் முருகா, வேல் முருகா, வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் முருகா, வேல் வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா அரோகரா, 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 அரோகரா.
வேலனுக்கு முருகனுக்கு அப்பனுக்கு பாலனுக்கு வேலனுக்கு வேல் முருகா, வேல்
முருகா வேல் முருகா, வேல் முருகா, வேல் சொல்லுங்கோ வேல் முருகா, வேல் முருகா, வேல் முருகா, வேல் முருகா.
வேதத்திலே திவ்ய கீதத்திலே பஜனை நாதத்திலே முருகன் தோன்றுவார். பஜனை நாதத்திலே முருகன் தோன்றுவார். பாதத்தையே என்றும் பற்றி கொண்டால் உங்கள் பக்கத்திலும் முருகன் தோன்றுவார். உங்கள் பக்கத்திலும் முருகன் தோன்றுவார்.
வேல் முருகா, வேல் முருகா, வேல் வேல் முருகா வேல் முருகா வேல். சொல்லுங்க வேல் முருகா வேல் முருகா வேல்.
வாரும் அம்மா, எம்மா ஆயிரம் கண்ணுடையா, எம்மா இருக்க குடி மாரியம்மா, எம்மா இருக்க குடி
மாரியம்மா, இருக்க குடி மாரியம்மா, அம்மா வருமம்மா இந்த முகம்.
அழைக்கிறது வண்ணமுகம் காணாமல் விரும்பி அழைக்கிறது அம்மா சீக்கிரமா வாருமம்மா. பாலன் வருந்துவதே நம்ம பார்வதி ஏகங்களையோ, உந்தன் குழந்தை வருந்துவதே உந்தன் முகத்துக்கே கேட்கலையோ. எந்தாயே நம்ம குலகுடியே எந்தாயே, நம்ம சீக்கிரமா வாருமம்மா. அம்மா சீக்கிரமா வாருமம்மா.
மாரியம்மா, இருக்கங்குடி மாரியம்மா, அம்மா வாருமம்மா இந்த முகம்.
வேலை நல்ல வேலையம்மா, நேரமம்மா, மஞ்சள் முகத்தழகே, மஞ்சள் முகத்தழகே, அவ மங்களமாய் நடந்து வரான். அம்மா சீருகின்ற நாகங்களை, ஐயா சீருகின்ற நாகங்களை, சீருகின்ற நாகங்களை தோளிலேந்தி நடந்து வரா. வேப்பிலை காரியவள், வேப்பிலை காரியவள், வேப்பிலை காரியவள், மஞ்சள் முகத்த, மஞ்சள் முகத்தழகே, உலகாளும் தாயவளே, ஆயிரம் கண்ணுடையாள், ஆயிரம் கண்ணுடையாள், அவளை சீருகின்ற நாகங்களை, சீருகின்ற நாகங்களை.